ரொம்ப நாள் ஆச்சு யூடியூப்ல வீடியோ போட்டு. இன்னைக்கு வந்து அவரைக்காய் பறிக்கிட்டு இருக்கோம். அப்பா காத்துக்கு அடிக்கி அவரைக்காய் பறிக்கிட்டு இருக்கோம். நான் ஆழ்வ பிறக்குது. அவரைக்காய் கொஞ்சம் ரேட்டு தான் நினைக்க மார்க்கெட்டில். இங்கே நாங்கள் அவரைக்காய் பிறக்குதோம். பின்னாடி எங்கள் ஐயா பாவைக்காய் பிறக்குதாரு. அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. பின்னாடி பாவைக்காய் பிறக்கிட்டு கிடக்காரு எங்கள் ஐயா. அவர் பாவைக்குள்ள வந்து எங்களை யாரையும் வர விட மாட்டார். பாவைக்குள்ள அவர் பாவைக்காய் மட்டும் அவர் மட்டும் தான் பிறக்குவார். அவரைக்காய் மல்லி ஒரு மூடை பிடிங்கி கொடுத்துருமா? ஆமாம், மல்லி ஒரு மூடை பிடிங்கி கொடுத்துட்டோம். ஏ வேட்டியை ஒழுங்கா கட்டுமியா, அவந்து கீழே போயிடாம. ஆமாம், அவர் ஏதோ பேசாரு. இனிமே இதுக்கு பிறகு மல்லி புடுங்கணும்ல, அதுக்கு சீனியர் அதை ஊனணும். அடுத்த வீடியோவில் சொல்லுதுன்னா என்னென்ன விதை ஊணுதுன்னு. அவரைக்காய் அவரைக்காய் கொஞ்சம் தூக்கி காட்டு. வால் நூறில் தட்டியாச்சு. என்ன சாக்கில் இதில் தட்டியாச்சு, இப்போதான் தட்டி நிற்கும். ஆமாம், எல்லாரும் அவரைக்காய் கரைக்காய் வாங்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அவரைக்காய் சாப்பிட்டா என்ன சத்து தாயி? ஆ ஆமாம், இரும்பு சத்தான் பெரிய ஆள் சொல்லுது. இரும்பு சத்து உள்ளது. எல்லாரும் அவரைக்காய் வாங்கி சாப்பிடுங்க. இனிமே யூடியூப்ல விவசாய வீடியோ டெய்லி போடுவேன். என்னால் எவ்வளோ முடிய செல்லு வேறு ஆவாத செல்லு வச்சிருக்கேன்னா எனக்கு அதனாலே வீடியோ போடுறதுக்கு பிடிக்கல, வேற ஒன்றும் இல்லை. இனிமே தொடர்ந்து வீடியோ போடுவேன், பாருங்க. ஆமாம், இதான் அவரைக்காய் செடி, பார்த்துக்கிடுங்க. இது எதுக்கு போட்டுக்கணும், இந்த பக்கம் சோளத்தட்டை இதே வயல் தான். இந்த வயலில் பாதிய அவரைக்காய் போட்டு பாதியை சோளம் நட்டுருந்தோம். சோளம் முடிஞ்சிட்டு இது வந்து நெல் நடதுக்கு நாத்தங்காலுக்காக இந்த அவரைக்காய் போட்டோம். ஆமாம், சரி பாப்பா. எங்கள் ஐயா வேற வைக்கிட்டு கிடக்காரு.